சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, Villupuram. இன்று PROBIOTIC அப்படின்ற ஒரு நல்ல பாக்டீரியா பற்றின ஒரு எளிமையான மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். என்ன அது பாக்டீரியாவை போய் சாப்பிட சொல்கிறீங்களே நினைக்கலாம். என்ன அது விஞ்ஞானம்னா, நல்ல பாக்டீரியாக்களை சாப்பிட்டு நம்ம உடம்புல குடலில் முக்கியமாக இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்க முடியுன்றது ஒரு தியரி. இதுக்கு பேர் PROBIOTIC. இது என்னென்ன உணவுகளில் இருக்குது, இதோட மெக்கானிசம் என்ன, இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். முதல்ல ஆன்டிபயாட்டிக் அப்படின்றது நவீன அறிவியலில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் ஆன்டிபயாட்டிக். இதுதான் பல நோய்களை தீர்த்தது. இதில் வரலாறு என்ன தெரியுங்களா? இந்த பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படின்ற ஒரு பூஞ்சை காளான் தான் முதல் முதல்ல பென்சிலின் இன்ஜெக்ஷன் தயாரிக்கப்பட்டது. இதை ஏன் இப்போ சொல்ல வரேன்னா, ஒரு பூஞ்சை காளான் பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படின்ற பூஞ்சை காளானை இன்ஜெக்ஷனாக செலுத்தி பல பாக்டீரியாக்களை அழித்து நம்ம உடம்புல பல நோய்களிலிருந்து 1924 இந்த பென்சிலின் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் என்ன சொல்கிற, அந்த ப்ரோபயாட்டிக்கை சொல்ல வரும்போது இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு முக்கியமான சில பூஞ்சை காளான்களை வைத்து நாம் பாக்டீரியாக்களை அழிக்க முடியுன்றதுக்காக தான் உதாரணம் சொல்கிறேன். இதை வந்து பயோசைக்கிள்ன்றாங்க. நாம் இன்னும் ஒரு நல்ல உயிரினத்தை கொண்டு கெட்ட உயிர்களை நம்ம அழிக்க முடியும். இப்போ ஒரு இன்னும் எளிமையாக சொல்கிறேன்னா, ஒரு யானை அடங்காமல் காட்டில் இருக்குன்னா, கும்கி யானை, ஒரு நல்ல யானையை இட்டுட்டு போய் அந்த யானையை கொண்டு இந்த யானையை கட்டுப்படுத்துவது. இது ஒரு எளிமையான உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ நான் சப்ஜெக்ட் சொல்கிறேன். என்னென்னா, நல்ல பாக்டீரியா அப்படின்னா ஒரு 4-5 வகைகள் இருந்தாலும் இது நாம் எப்படி இந்த உணவு மூலமாக எடுத்துக்க முடியும் அப்படின்னா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு இது சொல்லப்போனால். இது ஒன்றும் இல்லை, நம்ம லெசின்னு ஒன்று சாப்பிட்றோம் இல்லையா? அதாவது தயிர்லேருந்து கொஞ்சம் சர்க்கரையை கலந்து எங்கே பார்த்தாலும் இந்த லெசி கிடைக்குது. நமக்கு ப்ரோ பாக்டீரியா அப்படிங்கிற நல்ல பாக்டீரியாக்களை நம்ம குடலில் பெறுவதற்கு மிக மிக எளிதான வழி இந்த லெசி தான். மற்ற யோகாட் அப்படின்னு ஒன்று உண்டு, அதுவும் தயிரை நொதிக்க செய்து இப்போ கிடைக்கிது, அது பேர் யோகாட். இதெல்லாம் மக்களுக்கு அவ்வளோ சட்டுன்னு புரியாது. ஆனால் லெசி வந்து எல்லாருக்கும் புரிஞ்சது. இது எவ்வளோ நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்குன்னு தெரியுங்களா? இது இல்லாமல் நாம் வந்து பிஸ்கட்டில் முக்கியமாக ப்ரெட்டு, அதில் இருக்கிற ஈஸ்ட்டு ஒரு ப்ரோ பாக்டீரியா. இது பாருங்கள் எவ்வளோ எளிமையாக கிடைக்குது. இந்த ப்ரோ பாக்டீரியாவை மாத்திரைகளாக, விலை உயர்ந்த மாத்திரைகளாக இப்போ சேல்ஸ் இருக்குது. ஆனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, மிக எளிதான உணவுகள் வழியில் நாம் இந்த PROBIOTIC அப்படிங்கிற நல்ல பாக்டீரியாக்களை நம்ம சாப்பிட்டு நம்ம குடல்லையும் ரத்தத்துலையும் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து நோய் எதிர்ப்பாற்றலை பெற முடியும். இதை பல நோய்களை இதை தடுக்கும். நிறைய பேருக்கு சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் லெட்டின் போகிற மாதிரி IBS, irritable Powell syndrome அப்படின்னா குடல் அலர்ஜி நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வு அந்த காலத்தில் சொல்லிக்கிறாங்க, நீங்கள் தயிரில் கொஞ்சம் வெல்லம் போட்டு சாப்பிடுங்க, இது வந்து உங்களுக்கு கழிச்சல் அடிக்கடி வெளியே போகிறது தடுக்குன்றாங்க இல்லையா? இதெல்லாம் இந்த PROBIOTIC டெக்னிக் தான். ஸோ இந்த தயிர், மோர், முக்கியமாக ப்ரெட்டு, அப்புறம் ஈஸ்ட்டு கலந்த ரஸ்க்கு, இதெல்லாம் வந்து ஒரு PROBIOTIC. இது வந்து எளிமையாக மக்களுக்கு குறைந்த விலையில் PROBIOTIC கிடைக்கணுன்றதுக்காக இதை நான் முக்கியமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஒரு காலத்துலலாம் ஆப்பம் அதாவது தயாரிப்பாங்க. அதாவது மாவை புளிக்க வச்சு ரொம்ப புளிக்க வைப்பாங்க. அதில் பனங்கல், அதாவது பனங்க கன்னட கல் சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க, அதில் இருக்கிற PROBIOTIC வந்து அளவில்லாது. இதை வந்து மக்கள் கல் குடித்தா தப்புன்ற மாதிரி கொண்டு வந்ததுனால உணவிலே இந்த மக்கள், தமிழக மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஆப்பத்தில் பனங்கல்ல ஊற்றி அந்த ஆப்பம் தயாரிப்பாங்க. அது கேட்டால் அது ஈஸ்ட்டு நல்லா புளிக்கும், நல்லா பொச பொசன்னு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும்னு இருக்காங்க. ஆனால் ரியலாக அந்த ஒரு சயின்ஸ் இருந்திருக்கு. இந்த மாதிரி ப்ரோபயாட்டிக்குங்களை நம்ம எளிமையான உணவுகள் வழியில் பெற முடியும். இது அன்றாட வாழ்க்கையில் உணவுகளில் பெறணுன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். தனியாக இதுக்கு போய் மருந்து, மாத்திரை, டானிக்குன்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உதாரணமே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பழங்கள் கொஞ்சம் சேர்த்து தான் ஆப்பம் தயாரிப்பாங்க. அதே போல் நம்ம நொதிக்க செய்கிறதுல தொப்பை வந்து முக்கியமாக குறையுன்றாங்க. இந்த PROBIOTIC சாப்பிட்டு நம்ம என்னெல்லாம் பெறலான்னா நோய் எதிர்ப்பாற்றல கெட்ட பாக்டீரியா அழிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அடிவயிறு தொப்பை போடுது இல்லைங்களா, அதுக்கு மிகச்சிறந்த வழி ப்ரோபயாட்டிக்கை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால இந்த நல்ல பாக்டீரியாக்கள் அடி வயிற்றுல இருக்கிற நம்மளுடைய மலக்குடலில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களெல்லாம் அழித்து முக்கியமாக மலச்சிக்கலை தீர்த்து அடிவயிறில் கொழுப்பு சேராமல் முக்கியமாக தொப்பை போடாது வெயிட்டு குறையும். இந்த வெயிட்டு குறைய முயற்சி எடுக்கிறவங்க இந்த ப்ரோபயாட்டிக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக எடை கட்டுப்பாட்டில் வரும்.